ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்பர் ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னாக்கா மீன் தான் பொரிக்க போகிறோம். அதுக்கான தேவையான ப்ரிப்பேர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மீன் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து உப்பு மசாலா எல்லாம் போடுறோம். மீன் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, ஸோ மீன் மீன் பொடி எல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கிண்டுவோம். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று புழிஞ்சு விடுவோம், கொஞ்சம் சூஸ் எலுமிச்சம்பழம் சாறு. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஃப்ரை பண்ணி சூடாகிடுச்சு எண்ணெயோட. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போய் பொரிக்க வேண்டியதான். ஸோ இதில் வந்து நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து சேர்த்துக்குங்க. சாப்பாட்டில் எல்லாத்துலேயுமே வந்து இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சாப்பாட்டில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் நடங்க. ஸோ அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ மீன் பொரிக்கிற வீடியோ, மீன் குழம்பு வீடியோ, ஸோ சிக்கன் வீடியோ, எல்லா வீடியோ போட்டிருக்கேன். நிறையா வீடியோ இருக்குது. ஸோ பாருங்கள். லைவ் வீடியோ நிறையா வரும். ஸோ லைவ்லேயும் வந்து லைவ் போடும்போது லைவ்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் லைவ் போடும்போது, அடுத்தடுத்து நான் லீவ் வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, ஸோ இப்போ நம்ம வந்து மீன் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ மசாலா எல்லாம் வந்து போட்டு பரட்டிட்டோம். ஸோ பரட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோம். ஸோ அது காஞ்ச பிறகு இப்போ நம்ம வந்து அதை வந்து உடனே மசாலா தடவி உடனே போட்டுறக்கூடாது. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் அடுத்தடுத்து ஸ்டெப்பு வந்து ப்ரிப்பேராக வந்து பண்ணிவிட்டு காமிச்சிட்ருக்கேன். ஸோ ம மசாலா போட்டு நம்ம வந்து ஒரு half an hour one hour so மூடி போட்டு வச்சிடணும் மசாலா பிடிக்கிறதுக்கு. அதனால தான் மசாலா பிடிக்கிறதுக்காக தான் அதில் நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும் அப்படின்றக்காக அப்படியே போட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூடி வச்சிட்டோம்னாக்கா இன்னும் நல்லா மசாலா வந்து நல்லா சேர்ந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஃப்ரை பண்ணலாம். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோ வந்து இது மாதிரி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்தடுத்து நான் நிறையா லைவும் போடுவேன். நிறைய அடுத்தடுத்து நல்ல ஃபுட், நல்ல சாப்பாடு வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள். அதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நம்ம வந்து மீன் பொரிக்கிறோம், ரெடி ஆயிடுச்சு. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு மீன் எடுத்து போட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க, எல்லா மீனையும் போட்டாச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது என்ன டேஸ்ட்டு, மீனில் எல்லோரும் பொரிக்கிற மாதிரி தான் பொரிப்போம் எல்லா மசாலாவும் அப்படின்னா அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா சேர்த்து பாருங்கள். அதை கூட வந்து மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலைன்னு போட்டு பாருங்கள். அதோடய வாடை, அதோடய ஃப்ளேவர் வந்து அதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு மெயினே வந்து இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை போட்டு அந்த ஃப்ளேவரோடு வந்து மீன் பொரித்து, மீனாக இருக்கட்டும் சிக்கனாக இருக்கட்டும் எது வேணாலும் சரி பொரித்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடும்போது அதோடய ஃப்ளேவர் வாடை பயங்கரமாக நல்லா கும்முன்னு ஜம்முன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டோம், எடுத்துட்டோம் மீனை. நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ இது வந்து இந்த மீன் வந்து நான் இப்போ இதை நான் ஃபஸ்ட் டைம் வந்து புதுசாக அந்த மீன் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒவ்வொரு டைமும் வேறு வேறு மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணுவேன். இருந்தாலும் இருக்கிறதுலே இது ஒரு.